Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 2.6 பார்க்கலாம். இங்கே 3 நம்பர் கொடுத்துக்கிட்டு இதோட மீப்போவா கேட்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி 3 நம்பர் கொடுத்துக்கிட்டு இதோட மீப்போவா கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு 2 நம்பருக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். அடுத்த கண்டுபிடிச்சு வரக்கூடிய ஆன்சருக்கும் லாஸ்ட் இருக்கக்கூடிய நம்பருக்கும் மீப்போவா கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸியான ஒரு சம் தான். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த 2 நம்பரை எழுதிக்கிறேன். 396, 504. இனி யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை அதை எழுதிக்கலாம். யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where 0 less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ ஏயோட மதிப்பு என்னன்னா இந்த ரெண்டு நம்பர்ல பெரிய மதிப்பு எதுவோ அதுதான் ஏயோட மதிப்பு. பெரிய மதிப்பு என்னது? 504. அப்போ ஏக்கு பதில் 504ன்னு எழுதிக்கலாம். பி வந்து சிறிய மதிப்பு 396. இனி Q என்ன R என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான 504 உள்ள எழுதுங்க. சிறிய மதிப்பான 396 வெளியே எழுதிருங்க. 504ல 396 ஒரு வாட்டி தான் இருக்கும். சரிங்களா? ஒன்னையும் இதையும் பெருக்குனா இதே தான் கிடைக்கும், 396 தான் கிடைக்கும். கழிக்கலாம். 504ல இருந்து 396 கழிச்சா 108ன்னு கிடைக்கும். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்கக்கூடாது. ஓகே, இப்போ மேலே என்னது இருக்கு? 1. அதுதான் கியூவோட மதிப்பு. கியூக்கு பதில் 1ன்னு எழுதிக்கலாம். கூட்டல் 6னா கீழே இருக்கக்கூடிய மீதி. மீதி என்ன கிடைக்குது? 108. ஓகே, இப்போ பாருங்க, ஆரோட மதிப்பு 108 கிடைக்குது. நம்மளுக்கு என்ன வரணும்? 0 வரணும். 0 வாரத்து வரைக்கும் சால்வ் பண்ணணும். அப்போ 108 0க்கு சமம் இல்லை. சமம் இல்லைன்னா இந்த குறியீடு போட்டுட்டு 0ன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ திரும்பவும் சால்வ் பண்ணலாம். 108க்கு முன்னாடி 396 இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய 396 ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய 108 பியோட மதிப்பு. 396ல 108 3 வாட்டி இருக்கு. பெருக்கலாம். 8 3 24. அப்போ 4 பாக்கி 2. இனி 0வையும் 3ஐயும் பெருக்குனா 0 தான். 0க்கு கூட 2 கூட்டினா 2. இனி 1ஐயும் 3ஐயும் பெருக்குனா 3 தான். கழிக்கலாம். 6லேருந்து 4 கழிச்சா 2, 9லேருந்து 2 கழிச்சா 7. இப்போ மேலே என்னது இருக்கு? 3. அப்போ கியூவோட மதிப்பு 3, மீதி 72. ஆரோட மதிப்பு 72 எழுதிக்கலாம். ஆரோட மதிப்பு 72 கிடைக்குது. இது 0க்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணணும். 72க்கு முன்னாடி 108 இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய 108 ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய 72 பியோட மதிப்பு. 108ல 72 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1ஐயும் 72ஐயும் பெருக்குனா 72. கழிக்கலாம். 8லேருந்து 2 கழிச்சா 6, 10லேருந்து 7 கழிச்சா 3. இப்போ மேலே இருக்கக்கூடிய 1 கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடிய 36 ஆரோட மதிப்பு. சரிங்களா? இப்போ ஆரோட மதிப்பு 36 கிடைக்குது. இது 0க்கு சமம் இல்லை. திரும்பவும் சால்வ் பண்ணலாம். 36க்கு முன்னாடி 72. உள்ளே இருக்கக்கூடிய 72 ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய 36 பியோட மதிப்பு. 72ல 36 2 வாட்டி இருக்கும். 6 2 12, பாக்கி 1. 3 2 6, 6 கூட 1 கூட்டினா 7, கழிச்சா 0 கிடைக்கும். இப்போ மேலே என்னது இருக்கு? 2. அது கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய 0 ஆரோட மதிப்பு. ஃபைனலாக ஆரோட மதிப்பு 0 கிடைச்சிடுச்சு. ஆரோட மதிப்பு 0 கிடைக்கும் போது பி உடைய பிளேஸ்ல என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட மீப்போவா. சரிங்களா? அப்போ 396 504இன் மீப்போவா என்னது? 36. சரிங்களா? ஓகே, இனிமே இந்த 36க்கும் 636க்கும் மீப்போவா கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன், 36 636. இப்போ ஏயோட மதிப்பு பெரிய மதிப்பு 636, பியோட மதிப்பு சின்ன மதிப்பு 36. இப்போ 636 உள்ளே எழுதுங்க, சிறிய மதிப்பான 36 வெளியே எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். 63ல் 36 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1 36ஐயும் பெருக்குனா 36. கழிக்கலாம். அப்போ 13 ஆயிடும், இது 5 ஆயிடும். 13ல இருந்து 6 கழிச்சா 7, 5லேருந்து 3 கழிச்சா 2. இனி அடுத்த நம்பர் இறக்கிக்கலாம். இப்போ 36 276ல் 7 வாட்டி இருக்கும். பெருக்கலாமா? 6 7 42, அப்போ 2 பாக்கி 4. இனி 7 3 21, 21க்கு கூட 4 கூட்டினா 25. கழிக்கலாம். 6லேருந்து 2 கழிச்சா 4, 7லேருந்து 5 கழிச்சா 2. இப்போ மேலே என்னது இருக்கு? 17. அதுதான் கியூவோட மதிப்பு. கூட்டல் கீழே இருக்கக்கூடிய 24 ஆரோட மதிப்பு. ஆரோட மதிப்பு 24 கிடைக்குது. இது 0க்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணணும். 24க்கு முன்னாடி என்னது இருக்கு? 36. உள்ளே இருக்கக்கூடிய 36 ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய 24 இப்போ பியோட மதிப்பு. 36ல் 24 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1 24ஐயும் பெருக்குனா 24. கழிக்கலாம். 6லேருந்து 4 கழிச்சா 2, அடுத்த 3லேருந்து 2 கழிச்சா 1. மேலே 1 இருக்குது, அது கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய 12 ஆரோட மதிப்பு. அப்போ ஆரோட மதிப்பு 12 கிடைக்குது. இது 0க்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணலாம். 12க்கு முன்னாடி 24, உள்ளே இருக்கக்கூடியது ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய 12 பியோட மதிப்பு. 24ல் 12 ரெண்டு வாட்டி இருக்கும். 12 ரெண்டையும் பெருக்குனா 24 தான் கிடைக்கும். கழிச்சா 0. இப்போ மேலே 2 இருக்கு, கியூவோட மதிப்பு 2, ஆரோட மதிப்பு 0. ஃபைனலாக ஆரோட மதிப்பு 0 கிடைச்சிடுச்சு. ஆரோட மதிப்பு 0 வரும்போது பீருடைய பிளேஸில் என்னது இருக்கு? 12. அப்போ இந்த மூணு மதிப்போட மீப்போவா என்னது? 12. அப்போ எழுதிக்கலாம். 396, 504, அடுத்த 636இன் மீ போ வா is equal to 12. சரிங்களா? இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு 5 மார்க் கொஸ்டின். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.